வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. இன்றைக்கி ட்ரையல் நம்பர் பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு ட்ரையல் நம்பர் நானூற்றி எழுபத்தி நாலு, செகண்ட் ட்ரையல் நம்பர் சைபர் எண்பத்தி எட்டு. ட்ரையல் நம்பர் வச்சு கெஸ் பண்ணுறவங்க இந்த நம்பர் வச்சு கெஸ் பண்ணிக்கோங்க. நம்ம கொடுத்த நம்பர்லாம் ட்ரையல் நம்பர்லேயே போயிடுச்சு. கேரளா லாட்ரி இருபத்தி அஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு. இன்றைக்கி result பார்த்துட்டிங்க அப்படின்னா எட்நூற்றி இருபத்தி ஏழு சைபர் ஒன்று சைபர். ஓகேங்களா? இன்றைக்கி நமக்கு எந்த நம்பரும் பாஸ் இல்லை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் hard work tamizha. Kerala lottery இருபத்தி ஆறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஸ்ரீ சக்தி முந்நூற்றி தொண்ணூத்தஞ்சு ட்ராக்குனான கெஸ்ஸிங்ஸை இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணும்போது ஆளுங்கிற பட்டன் வரும். அந்த பட்டனை மறக்காமல் அமுத்திக்கோங்க. அப்போ தான் டெய்லி நான் போடக்கூடிய வீடியோ தேடாமலே எங்கள் மொபைலுக்கு வரும். இல்லைனா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டாத நண்பர்களே. அதனால் அந்த ஆளுங்கிற பட்டன் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். பாதியில் ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நான் கொடுக்குற winning numbers அண்ட் டிப்ஸ் உங்களுக்கு புரியாமல் கூட போயிடலாம். அதனால் முடிஞ்ச வரை இந்த வீடியோவை ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. நம்ம என்ன பேசுகிறோம் அப்படிங்கிறத கவனித்து கேட்டிங்க அப்படின்னா இந்த வீடியோட எண்டில் ஒரு நல்ல நம்பர்ஸ் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இல்லை ஒரு நல்ல ஐடியாஸ் கூட கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அதனால் முடிஞ்ச வரை இந்த வீடியோவை ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கான வீடியோ மட்டுமே. அதனால் பார்த்து வெற்றி பெற்றுக்கோங்க. This video is only guessings, no betting, just entertainment only friends. இந்த வீடியோ வந்து ஒரு கருத்து கணிப்பு வீடியோ மட்டும் பாருங்கள். கன்ஃபார்ம் வீடியோவை தயவு செஞ்சு பார்க்க வேண்டாம். ஏன் அப்படின்னா அது பொழுதுபோக்காக கொடுக்கப்படும் ஒரு ஃப்ரீ guessings வீடியோ நண்பர்களே. வேறு எந்த வித நோக்கத்துக்கும் இந்த வீடியோ எடுக்கப்படவில்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் லைக் பண்ணிக்கலாம், உங்கள் நண்பர்களுக்கு கூட ஷேர் பண்ணிக்கலாம். அது வந்து உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான பெண்டிங் நம்பர்ஸை பார்த்துடலாம். ஏ போர்டில் ரெண்டு வந்து முப்பத்தி ஏழு நாள், மூணு வந்து முப்பத்தி எட்டு நாள், நாலு வந்து பதினஞ்சு நாள், ஆறு வந்து பன்னெண்டு நாள், அஞ்சு வந்து பத்து நாள் ஆகுது. ஏ போர்டில் ஒரு ரெண்டாம் நம்பருக்கு வாய்ப்பு இருக்குது, நாலாம் நம்பருக்கு கூட வாய்ப்புகள் இருக்குது. பி போர்டில் மூணு வந்து இருபத்தஞ்சி நாள், சைபர் வந்து இருபத்தி மூணு நாள், நாலு வந்து பத்து நாள் ஆகுது. பி போர்டில் ஒரு நாலாம் நம்பருக்கு வாய்ப்பு இருக்குது. சி போர்டில் நாலு வந்து நாற்பத்தி ஒம்பது நாள், ரெண்டு வந்து பதினேழு நாள், அஞ்சு வந்து பதினாலு நாள், ஏழு வந்து பதினோரு நாள் ஆகுது. சி போர்டில் ரொம்ப நாளாக பெண்டிங்கில் இருக்குது. இருந்தாலும் நான் வந்து நமக்கு நாலாம் நம்பர் நாளைக்கு ஸ்ட்ராங்காக வரதுனால நாலாம் நம்பர் நம்ம சி போர்டில் ஓப்பன் ஆனாலும் ஆகலாம். அதனால் நாலாம் நம்பர். அப்படி ஒரு நாள் மிஸ் ஆச்சுன்னா ஏழாம் நம்பர். ஓகேங்களா? ஸோ பெண்டிங் டார்கெட்டை பொறுத்தவரையும் ஏ போர்டில் ரெண்டு அல்லது நாலு, பி போர்டில் நாலு, சி போர்டில் நாலு அல்லது ஏழு. இதுதான் நம்மளோட பெண்டிங் டார்கெட். உங்கள் டார்கெட்டில் எப்படி வருதுன்னு பார்த்து ட்ரை பண்ணுங்கள். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் ஏபிபிசிஎஸ்சி நம்பர்ஸ் பார்த்துடலாம். இருபத்தி நாலு, இருபத்தி ஒன்பது, நாற்பத்தி அஞ்சு, எழுபத்தி நாலு, எழுபத்தி ஒன்பது, ஐம்பத்தி நாலு, நாற்பத்தி ரெண்டு, நாற்பத்தி ஏழு, தொண்ணூற்றி அஞ்சு, தொண்ணூற்றி ரெண்டு, தொண்ணூற்றி ஏழு, ஐம்பத்தி ஒன்பது, எழுபத்தஞ்சு, ஐம்பத்தி ஏழு அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கிறேன். இதில் ஒரு ஏபியோ ஒரு பிசியோ ஒரு ஏசியோ வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. எல்லாமே guessing தான். உங்களோட guessing என் guessing ஒரே மாதிரி மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் இந்த நம்பர்ஸ் நீங்கள் லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணி பாருங்கள். இங்கே மை டார்கெட்டில் எழுபத்தி நாலு நாற்பத்தி ஏழு, எழுபத்தொம்போது தொண்ணூற்றி ஏழு, மொத்தம் நாலு செட்டு கொடுத்துருக்கேன். இந்த நாலு செட்டில் ஒரு செட் அல்லது ரெண்டு செட்டு பாஸ் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. உங்கள் கணக்கில் வந்து இதே மாதிரி வந்து மேட்ச் ஆச்சுன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வரதுனால இந்த நாலு செட் நான் இங்கே கொடுத்துருக்கேன். ஸோ இதில் வருதான்னு பாருங்கள். அப்படி இல்லைன்னா உங்கள் கணக்கு இதில் வருதான்னு சொல்லி பாருங்கள். லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணுங்கள். இது guessing மட்டுமே, கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபார்முலா ஆல் போர்டை பார்த்துடலாம். இன்றைக்கான ஃபார்முலா ஆல் போர்டில் நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய எண்கள் பார்த்தீங்கன்னா பவர் கேம் தான். ஸோ ரெண்டாம் நம்பர் கிடைச்சிருக்கு. ரெண்டோட பவர் வந்து பார்த்தீங்கன்னா ஏழாம் நம்பர் கிடைச்சிருக்கு. ஸோ நமக்கு இப்படி தான் மேட்ச் ஆகுது. ஸோ உங்கள் கணக்கில் எப்படி மேட்ச் ஆகுதுன்னு சொல்லி பாருங்கள். நாளைக்கு வந்து ரெண்டு வரலாம் அல்லது பவர் ஏழு வரலாம் அப்படிங்கிற மாதிரி நம்ம ஃபார்முலாவில் வருது. எப்படி எடுத்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா கணக்குலையுமே ஏழு ரெண்டு ஏழு ரெண்டுங்கிற மாதிரி நமக்கு மேட்ச் ஆகுது. ஸோ அதனால் இந்த பவர் கேம் கொண்டு வந்துக்கிறேன். ரெண்டுக்கு பவர் ஏழு, ஏன்னா இதில் மிஸ் ஆகிடக்கூடாது. ரெண்டு வச்சா ஏழு வச்சுருவாங்க, ஏழு வச்சா ரெண்டு வச்சுருவாங்க. ஸோ அதனால் ரெண்டு நம்பரை நான் எடுத்துகிட்டு வந்துட்டேன். ரெண்டில் எந்த நம்பர் வேணால் விழுகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. உங்கள் கணக்கில் இதேமாதிரி வருதான்னு பாருங்கள். நான் கொடுத்துருக்க மாதிரி மேட்ச் ஆச்சுன்னா ட்ரை பண்ணுங்கள். நம்ம ஃபார்முலாவில் அதிகப்படியாக வந்ததுனால தான் இது வந்து ஆல் போர்டில் நான் கொடுத்துருக்கேன். உங்கள் கணக்கில் மேட்ச் ஆச்சுன்னா லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள். இது guessing மட்டுமே, கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. ஓகேங்களா? ஸோ இந்த ரெண்டு நம்பர்லேருந்து ஒரு நம்பராவது உள்ளே வரணும் அப்படிங்கிறது என்னோட தனிப்பட்ட கருத்து. ஸோ உங்களோட கணக்கில் இதே மாதிரி ரெண்டாம் நம்பரும் ஏழாம் நம்பரும் உங்கள் கணக்கில் மேட்ச் ஆச்சுன்னா லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணுங்கள். இது ஒரு guessing-ஐ மட்டும் பாருங்கள். கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் இன்றைக்கி நம்ம கிடைச்சிருக்கக்கூடிய எண்கள் பார்த்துட்டிங்கன்னா பவர் கேம் தான். நாலாம் நம்பரும் அதோட பவர் ஒம்பதாம் நம்பரை கொடுத்துருக்குறேன். ஸோ ஆல் போர்டில் ஏழு ரெண்டு, பிசியில் வந்து நாலு ஒன்பது. ஏன்னா வந்து பவரில் தான் நாளைக்கு மேட்ச் ஆகும் கண்டிப்பாக. ஏன்னா சைபர் ஒன்று சைபர்னு அடிச்சிருக்காங்க. அப்படி அடிக்கும்பொழுது பார்த்தீங்கன்னா கணக்கு வந்து உங்களுக்கு மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா வராது. ஒன்று சைபர் ஒன்று சைபர், ஓகேங்களா? இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் கணக்கு வராது. அப்படி வந்துச்சுன்னா பவரில் தான் அடிப்பாங்க. ரெண்டு பேட்டர்னில் ஆடுவாங்க. அதனால் எது வேணால் வரலாம் அப்படிங்கிறனால நாலாம் நம்பர் ஒம்பதாம் நம்பர் எடுத்துக்கிறேன். உங்களுக்கு ஏ போர்டில் மேட்ச் ஆச்சுன்னா நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். நான் தில்லுக்கு துட்டு பிசிலே கொடுக்குறேன். போர்டு மாறாமல் ஒரு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் நாலாம் நம்பர் ஒம்பதாம் நம்பர் பிசியில் துணிஞ்சு கொடுக்குறேன். உங்கள் கணக்கில் மேட்ச் ஆச்சுன்னா ட்ரை பண்ணுங்கள். இது guessing மட்டும்தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. உங்கள் guessing வந்துச்சுன்னா மட்டும் லிமிட்டாக ட்ரை பண்ணி பாருங்கள் நண்பர்களே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபார்முலா த்ரீ டிஜிட்டை பார்த்தலாம். இன்றைக்கான ஃபார்முலா த்ரீ டிஜிட்டில் ஐநூற்றி இருபத்தி நாலு, ஐநூற்றி எழுபத்தி நாலு, ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டு, ஐநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு, ஐநூற்றி இருபத்தி ஒன்பது, ஐநூற்றி எழுபத்தி ஒன்பது, ஐநூற்றி நாற்பத்தி ஏழு, ஐநூற்றி தொண்ணூற்றி ஏழு, எழுநூற்றி நாற்பத்தஞ்சு, எழுநூற்றி ஐம்பத்தி நாலு, எழுநூற்றி தொண்ணூற்றி அஞ்சு, எழுநூற்றி ஐம்பத்தி ஒன்பது, தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சு, தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கிறேன். ஸோ இந்த உங்கள் கணக்கில் எப்படி வருதுன்னு சார் பாருங்கள். ஒரு பிசியாவது பாஸ் ஆகலாம் அல்லது ஒரு த்ரீ டிஜிட் கிடைக்கலாம். ஸ்ட்ராங்காக தான் எடுத்துக்கிறேன். உங்கள் கணக்கில் எப்படி மேட்ச் ஆச்சுன்னு பார்த்து ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா சைபர் ஒன்று சைபர் அடிச்சிருக்கனால கொஞ்சம் நம்ம கரெக்டாக சொல்ல முடியல. ஸோ கேம் எப்படி வேணால் சேஞ்ச் ஆகலாம். அதனால் லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணிக்கோங்க நண்பர்களே. இது ஒரு guessing-ஐ மட்டும் பாருங்கள். கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. லிமிட்டாக ட்ரை பண்ணுங்கள். ஓகேங்களா? Okay friends, hard work no fail friends. என்னோட hard work ஃபுல்லாக போட்டிருக்கேன், நீங்களும் போடுங்க. சூப்பராக வின் பண்ணலாம். நமக்கு சப்போர்ட் பண்ணிட்டு அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி நன்றி நன்றி. சூப்பராக சப்போர்ட் பண்ணிட்டு உங்கள் சப்போர்ட்டுக்கு என்றென்றுமே நன்றி நண்பர்களே. ஓகே நண்பர்களே, நாளை அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் நண்பர்களே. All the best. Thank you.